திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்தில் ரூ. 5000 லஞ்சம் வாங்கிய உதவி மின் பொறியாளர் கைது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பைஜ் அகமது, வயது 39, மளிகை வியாபாரம் செய்து வருகிறார். இவர் தனது வீட்டில் இரண்டாவது மாடி கட்டடம் கட்டியுள்ளார். இதற்காக மின் இணைப்பு கேட்டு பல்லடம் மின்வாரிய உதவி மின் பொறியாளர் சுரேஷ் பாபுவை சந்தித்து மனு அளித்துள்ளார். புதிதாக மின் கம்பம் நட வேண்டும். பல்வேறு சட்ட திட்டங்கள் உள்ளது என மின் இணைப்பு தர தாமதம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவரிடம் லஞ்சம் கொடுத்தால் மின் இணைப்பு தருவதாக உதவி பொறியாளர் கூறியதாகவும், ஆனால் வீட்டின் உரிமையாளருக்கு லஞ்சம் கொடுப்பதில் விருப்பமில்லாதல் இதுகுறித்து திருப்பூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்பு துறைக்கு அவர் தகவல் தெரிவித்தார். இதையடுத்து அவரை தொடர்பு கொண்டு லஞ்ச ஒழிப்புத் துறையினர் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை அவரிடம் தந்தனர். அவர் பல்லடம் உதவி மின் பொறியாளர் அலுவலகத்தில் பொறியாளர் சுரேஷ் பாபுவிடம் அந்த ரசாயனம் தடவிய 5000 ரூபாய் நோட்டுகளை கொடுத்த போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சுரேஷ் பாபுவை கையும் களவுமாக பிடித்தனர். இதைத் தொடர்ந்து தற்போது அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனால் பல்லடம் உதவி மின் பொறியாளர் அலுவலகம் அமைந்துள்ள இடத்தில் பரபரப்பு நிலவுகிறது.